ஹாய் நண்பர்களே, TNTETோட பேப்பர் 2க்கான சிலபஸ் தான் பார்த்துட்ருக்கோம். 8th Tamil. இதில் வந்து ரெண்டாவது இயல். போன வீடியோவில் இயல் 1 போட்டிருப்பேன். இப்போ ரெண்டாவது இயல் 8த்லேயே ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் கொடுக்குறேன். முக்கியமான லைன் பை லைனாக இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் கொடுக்குறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. ஈஸியாக 30க்கு 30 மார்க் எடுத்துடலாம். நெல் குத்தும்போது பாடப்படும் பாட்டு என்னன்னு கேட்டாங்கன்னா வல்லை. தமிழகத்தின் வேர்ட்ஸ் வேர்த் என்று புகழப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வாணிதாசன். அரங்கசாமி என்ற எத்திராசாலு என்பது யாருடைய இயற்பெயர்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன். பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன். வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரெஞ்சு. தொடுவானம் தமிழச்சி எனும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன். அதுக்கு அடுத்த டாபிக் பார்க்க போகிறோம். அதுலேயே கோணக்காத்துப்பாட்டு. பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவு அடைந்த நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. காங்கேய நாடு. கோணக்காத்துப்பாட்டு பாடலில் கவிஞர் வேண்டும் தெய்வம் எதுன்னு கேட்டிருக்காங்க. முருகன். பஞ்ச கும்மிகள் எனும் நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சே ராசு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது டெட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணி விடுங்க. காத்து நொண்டி சிந்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வெம்பூர் சாமிநாதன். அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றி வாழ்ந்த பழங்குடியினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சுகுவாமீஸ். அந்த சுகுவாமீஸ் பழங்குடியினரோட தலைவராக யார் இருந்தார்னு கேட்டிருக்காங்க. சியாட்டல். தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பக்தவச்சல பாரதி. அடுத்தது இதோட இலக்கணம் வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாது, ஆனால் செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். இது என்ன வினைமுற்றுன்னு கேட்டிருக்காங்க. குறிப்பு வினைமுற்று. அடுத்தது ஒரு பொறுத்துக. உலக ஈர நில நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிப்ரவரி 2. உலக ஓசோன் நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. செப்டம்பர் 16. உலக இயற்கை நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அக்டோபர் 3. உலக வனவிலங்கு நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அக்டோபர் 6. இதோட இலக்கணம் மீதியோட கண்டினியூவிட்டியும் மொத்தமாக 9 இயல் இருக்குது. இது ரெண்டாவது இயல் தான். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.